எங்கள் பாட்டி சொன்ன ஒரு எண்ணெய் கத்திரிக்காய் காரக்குழம்பு. இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சுட சாதத்துக்கு போட்டு சாப்பிட்லாம். களி, ராகி அந்த மாதிரி நம்ம கிண்டி எடுத்தோம் அப்படின்னா அதாக கூட போட்டு சாப்பிட்லாம். இது எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசைக்கெல்லாம் கூட தொட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன், அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி வாங்க, இது எப்படி செய்யணும்னு பார்ப்போம். முதல்ல ஒரு வாணலி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் வெந்தயம். இது அத்தனையும் நல்லா பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே ஒரு 5 பல் பூண்டு பல் உரிச்சது, 4 5 அது போட்டுக்கோங்க. ஒரு பெரிய சைஸு இஞ்சி, அதை சின்ன சின்னதாக ஒரு 4 துண்டாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் உரித்த சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இல்லைன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் ஒரு 15 பல் அப்படி 15 உரித்து போட்டிருக்கேன். போட்டு அது வதங்கினதும் ஒரு 1.5 தக்காளி அளவுக்கு நான் பெரிய தக்காளி அரிஞ்சு அதையும் போட்டு நல்லா வதக்கியிருக்கேன். நல்லா அது வதங்கின பிறகு நல்லா ஒரு கப்பு தேங்காய் துருவி கொட்டி அதையும் நான் நல்லா கிளறி கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி, தனி மிளகாத்தூள் வந்து ஒரு 2 ஸ்பூன், தனியாத்தூள் ஒரு 2 ஸ்பூன், உப்பு ஒரு 1.5 ஸ்பூன், மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போக அந்த எண்ணெயிலே நல்லா கிளறி அதுலேயும் நல்லா வதங்கணும். நல்லா வதங்கி அந்த வாசனை போன பிறகு அதை இறக்கி மிக்ஸி ஜாரில் போட்டு சூடு ஆறுனதும் நல்லா தண்ணி விட்டு நல்லா மை போல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு வாணலி வைங்க. வாணலி வச்சு அதில் 50 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய். நல்லெண்ணெய் இது ரொம்ப நல்லாயிருக்கும், அதனால் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டு அந்த நல்லெண்ணெய் சூடான உடனே நம்ம அதை தாளிக்கிறதுக்கு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் மிளகு, ஒரு 1/4 ஸ்பூன் வெந்தயம், ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், மிளகு அத்தனையும் சேர்த்து அதை நல்லா வெடிக்கட்டும். வெடித்ததும் கொஞ்சம் பெருங்காயம், பெருங்காயம் பொரிஞ்சதும் ஒரு புடி கருவேப்பிலை, கருவேப்பிலை பொரிஞ்சதும்.